நேரத்தில் கேட்கின்ற அந்த தண்டனையை கொண்டு வரக்கூடிய அதிகாரம் என் கையில் இல்லைங்கிறாங்க. அப்போ அது வேற இது வேற, வித்தியாசம் இருக்கா இல்லையா? நீங்கள் எதை என்னிடத்தில் அவசரமாக கோருகிறீர்களோ அந்த தண்டனையை கொண்டு வரதுக்கு என் கையில் அதிகாரம் இல்லை. புரிஞ்சா? இப்போ வந்து தண்டனை இருக்கு, அந்த ஹதீஸில் வந்த தண்டனை இருக்கு பாருங்க, அந்த மக்கள் கேட்டு வந்த தண்டனை கிடையாது. அந்த மக்கள் கேட்டு ரசூலுல்லாஹ் உடனே கொண்டு வந்த தண்டனை கிடையாது. அது ரசூலுல்லாஹ் பட்ட பாட்டை பார்த்து அல்லாஹ்வுக்கு மனம் அப்படியே வெதும்பி போய் அவனா அனுப்பி வச்ச த தண்டனை அது. அப்போது இந்த ஆயத்தும் இந்த ஹதீஸும் என்ன செய்யலை, மோதலை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறணும். ஆக மொத்தத்தில் அந்த மறுக்கக்கூடிய மக்கள் தண்டனையை சீக்கிரமாக தாங்க சீக்கிரமாக தாங்கன்னு கேட்டால் கூட அதை கொண்டு வரக்கூடிய அதிகாரம் யார்கிட்ட இல்லை, ரசூல்கிட்ட கிடையாது. புரிஞ்சுங்களா? அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னா அது அல்லாவுக்கு தான் தெரியும், யாரை அழிக்கணும், எப்போ அழிக்கணும், எவ்வளோ தூரம் அழிக்கணும், அதில் யார் யாரை காப்பாற்றணும், அந்த மைனூட்டான விஷயங்கள்லாம் அல்லாவுக்கு தான் தெரியும். அப்போ இந்த ஹதீஸுக்கும் இந்த ஆயத்திலையும் எந்த வித